Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் சுஜா. இன்றைக்கி என்ன சமையல் பண்ண போகிறோம்னா, சிக்கனும் காலிஃப்ளவரும் போட்டு கிரேவி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே ஃபஸ்ட்டு போகலாம். ஒரு கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கிலோ சிக்கனு வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட ஒரு காலிஃப்ளவரு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு காலிஃப்ளவரு, ஒரு சி நம்ம வந்து குடமிளகா எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். சரி, அடுப்பை பற்றி நம்ம எண்ணெயை ஊற்றலாம். ஆயில் வந்து நம்ம நல்லெண்ணெயில் தான் சமைக்கணும். ஒரு ரெண்டு டு மூணு ஸ்பூன் நல்லா ஊற்றி, ஏன்னா நல்லெண்ணெயில் சமைச்சா தான் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ அதனால் நம்ம நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். அது கூட நாலு தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில் நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். அது வந்து ஏன்னா இப்போல்லாம் வர்ற தக்காளிலாம் கல்லுக்கெல்லாம் இருக்கா, நம்ம மிக்சிலேயே அரைச்சி வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம என்ன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அரைச்சி வச்சுருக்கேன். எல்லாமே வீட்டில் தான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன் மசாலா எல்லாமே. இப்போ நம்ம வந்து வெங்காயத்தை வந்து பொன்னிறமாக செவக்க விட்டுக்கலாம். ஒன் பை ஒன் பையாக சேர்க்கணும். அஸ் அதாவது நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிக்கட்டும், வதங்கினா தான் நல்லாயிருக்கும். எந்த குழம்புக்காக இருந்தாலும் நம்ம வெங்காயம் நல்லா வதங்கிடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நல்லா வதங்கிருச்சு, கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ணோம்னா உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இதுவும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு நம்ம வதக்குறதுல தான் நமக்கு டேஸ்ட்டே கொடுக்கும். இது கூட பச்சை மிளகாயையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வந்துட்டோம். வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம தக்காளி பழத்தை சேர்க்கலாம். வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல தக்காளி, அதை ஆட் பண்ணலாம். அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். எல்லாமே நல்லா வதக்கிக்கணும். அதான் இப்போ நம்ம குழம்புல டேஸ்ட்டு கொடுக்கறதுக்கு அதான் காரணம். நல்லா வதங்கின பிறகு நம்ம ஒன் பை ஒன் பையாக நம்ம நெக்ஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம இப்போ வந்து மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளை ரெண்டு ஸ்பூனு, எல்லாமே வீட்டில் அரைச்சது தான். அது உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு வீடியோவில் போட்டிருக்கேன் மசாலா எப்படி செய்வதுன்னு. எல்லா மசாலாவோட ப்ரிப்பேர் பண்ணுறதும் நான் அதில் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சத்தூளுமே வீட்டில் அரைச்சது தான். கடையில் நான் எதுவுமே வாங்க மாட்டேன், எல்லாமே இதில் உள்ளது தான், நம்ம வீட்டில் செஞ்சது தான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சிக்கனை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கு பிறகு சிக்கனை நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ சிக்கன், நீங்கள் எவ்வளோ அரை கிலோ இருந்தாலும் நீங்கள் போதும். ஒரு காலிஃப்ளவரோ இல்லை உருளைக்கிழங்கு, குடமிளகாய் எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட காலிஃப்ளவரையும் போட்டுக்கலாம். நீங்கள் வந்து வெஜிடபிள் போட்டு நீங்கள் சிக்கனை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். என் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், நான் சொல்கிறதுக்காக இல்லை, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எனக்கு சொல்லுங்கள். நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது வந்து சீரகம் சோம்பு தூளுங்கிறது, இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது வந்து என்ன சொல்கிறது, கரம் மசாலா தூள்னு சொல்லலாம். இதுவுமே நான் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நீங்கள் இதில் ஃபஸ்ட்டு வீடியோவில் கொடுத்துருக்கேன். சீரகம், சோம்பு, மிளகு மூணையுமே தனியாக நம்ம இது கறிக்கு, மட்டன், சிக்கன், இறால் இந்த மாதிரி நான்வெஜ்ஜுக்கு சேர்க்குறது. இதில் கொஞ்சோன்னு ஒரு அரை ஸ்பூன் சிக்கன் பவுடர், இது மட்டும்தான் நான் கடையில் வாங்கினது. அது சிக்ஸ்டி ஃபைவ்க்குள்ளது. சும்மா லைட்டாக அந்த ஸ்மெல்லுக்காக நம்ம அது லைட்டாக போடலாம், போடாமல் இருக்கலாம். அது கொஞ்சம் லைட்டாக லைட்டாக தூவிட்டேன், அது கலர்ஃபுல்லாக இருக்கும்ன்ட்டு. இது கூட நான் மொத்த மசாலான்னு சொல்லிட்டு எல்லாமே நான் மல்லி, மிளகாய் எல்லாமே சேர்த்து அரைச்சது. இதுக்கு பேர் மொத்த மசாலா. தனியாத்தூள் இதில் ஒரு ரெண்டு டு மூணு நம்ம மசாலா எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம ஆட் பண்ணிக்கிறலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா கிரேவியாக நம்ம சு பெரட்டின பிறகு ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். நம்ம இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அஞ்சு டு பத்து நிமிஷம் கூட கொதிக்கலாம். அப்படியே தண்ணியெல்லாம் வற்றி அதிலே கிரேவியெல்லாம் வெந்து வரும். மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகட்டும், போயிருக்கும் இந்நேரம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், செமையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கெட்டியாக புழிஞ்சு வச்சுருந்த தேங்காய் பால் ஒரு கப்பு, ஃபஸ்ட்டு பால் மட்டும் நம்ம எடுத்து அதை ஆட் பண்ணிக்கிற வேண்டியதுதான். ஏன்னா ஒரு மாதிரியாக எரிச்சலாக இருக்கும், காரமாக இருக்கும் அந்த கிரேவி. அதனால தேங்காய் பால் ஊற்றினா நல்லா சுவையாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும், சிம்மில் வச்சிடணும். அப்போ தான் அந்த எண்ணெய் பிரிஞ்சு அந்த நல்லாயிருக்கும். தேங்காய் பால் வந்து ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஸோ அதனால் நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம சிம்மில் வச்சிட வேண்டியதுதான். ஒரு அஞ்சு நிமிஷம் அது வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஹையிலே வச்சு சமைக்காதீங்க. மேக்ஸிமம் நான் எல்லாமே சிம்மில் தான் வச்சு சமைப்பேன். இப்போ நம்ம வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம சிம்மில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
வாசனை கமகமன்னு இருக்குங்க, செம்மையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் இருக்குது, இப்போ ஆஃப் பண்ணனாலும் கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக இருக்காப்புல இருக்குது. இது கொஞ்சம் ப பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா ட்ரை ஆயிரும், கிரேவி ஆயிரும். இதை நான் வந்து பவுலில் மாற்றி உங்களுக்கு நான் காட்டுறேன். இது நைட்டுக்கு நான் பரோட்டாவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்துக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நைட்டுக்கு நான் பரோட்டா போட போகிறேன். ஸோ அதனால் இந்த குழம்பை இதை அப்படியே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அப்போ தான் அந்த பரோட்டாவுக்கு செம்மையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வா சூப்பராக இருக்கா? வாங்க சாப்பிடலாம். சிக்கனும் காலிஃப்ளவரும் போட்ட கிரேவி வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அட் அல்டிமேட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பாய்.